இந்த மாதிரி ஒரு entrepreneur ஜேர்னியில் நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்த காலங்கள் வந்து two thousand nineteen and twenty மாதிரி காலங்கள். இந்த மாதிரி காலங்களில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக prototyping and minimum viable products build பண்ணிகிட்டு இருந்த காலத்தில் ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் பில்டு பண்ணோம். ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு நாள் வந்து we would have built a solution for call recordings எல்லாத்தையும் ஒரு டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணி அதில் இருக்கிற சென்டிமெண்ட் அனாலிசிஸ், அதில் இருக்கிற problem ஸ்டேட்மெண்ட்ஸு இதெல்லாம் வந்து கேதர் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய மல்டிநேஷ்னல் எஃப்எம்சிஜி அம்ப்ரல்லா கம்பெனின்னு சொல்லலாம். அம்ப்ரல்லா கம்பெனிக்காக பண்ணி கொடுத்தோம். அது இப்போ ஒரு ப்ரோட்டோடைப் மாதிரி அதுவும் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஈவன் சின்ன சின்ன விஷயங்கள், அப்போ சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தது. என்னென்னா டிஸ்கஷன் ஃபோரம் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன விஷயமா இருந்தது. It it is today's Zendesk அப்படின்னு கூட சொல்லலாம். அதை வந்து நம்ம ஃபர்தராக if you would have developed and deployed to multiple people, it would it would have become Zendesk அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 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 டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸுக்குள்ளே I just entered without any uh, you know I D card or something, but I just uh, had a chance to listen to that uh, doctor. Uh, she, she said a very important uh, quote. Okay, um, we know what we have already seen அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதோட கருத்து வந்து எனக்கு அப்போது சடனாக ஒரு ஸ்பார்க் இக்னைட் பண்ணிடுச்சு. என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, உடனே சர்ச் பண்ணி பார்த்தேன், அதோட மீனிங் என்னென்னு சர்ச் பண்ணி பார்த்தேன். யா, it is true அப்படின்னு தோணுச்சு. என்னென்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், ஏற்கனவே பார்த்த விஷயங்கள் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு புரியும். அதோட மற்ற ஆங்கிள்ஸ்லாம் நம்மளுக்கு புரியாது அப்படிங்கிறது தான் அதோட சிம்பிள் கருத்து. அப்போ நான் ஏற்கனவே வந்து ரெக்குவயர்மெண்ட்ஸ் ஏக ஏகப்பட்டது கேதர் பண்ணி அதில் வந்து ஊறி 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 அதில் வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு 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 மிதந்துட்டேன். அந்த ஒரு ரெக்குவயர்மெண்ட் கேதரிங் அப்படிங்கிறது எனக்கு ஜீனி சாப்பிட்ட மாதிரி. ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி business அனலிஸ்ட் ரோல் கூட பார்த்துருக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு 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 business அனலிஸ்ட்டாக வந்து கிளைண்ட்டுக்கு எஸ்எம்இஆர் கூட இருந்திருக்கேன், சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்டைஸாக இருந்திருக்கிறேன். அந்த மாதிரி ரோல்லாம் பார்த்ததுக்கப்புறம் கிளைண்ட்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறது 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 எனக்கு ரொம்ப ஒரு ஜீனி சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. அது ரிலேட்டடாக ரிசர்ச் பண்ணுவேன், அது ரிலேட்டடாக சம்மந்தப்பட்ட டூல்ஸு என்டிட்டிஸ் எல்லாத்தையும் வந்து நான் கேதர் பண்ணுவேன். எப்போயுமே ரிசர்ச் மோடில் தான் இருப்பேன். ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் மேபி மாடலாக வச்சிருந்தா கூட ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இன்னைய இன்னைக்கோட confession. Research and development centre இல்லைனா மேக்கர்ஸ் லேபு இல்லைனா வந்து ஏன் ஒரு இன்குபேஷன் இல்லைனா ஆக்சிலரேஷன் சென்டர் ஆரம்பிச்சிருந்தா கூட we would have sustained, we would have made a success அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம். வியாழன் டெக்னாலஜிஸ் வந்து இன்றைக்கி நான் இந்த பாட்காஸ்ட் எல்லாமே போடுறது Vyalan Technologies Private Limited should be treated as an incubator and accelerator and makers lab and anything. It, it can be treated as an ecosystem where you can make mistakes fast.
and learn and build a product or a solution or a service and sell to first Tamil Nadu. Tamil people பக்கத்தில் இருக்கிற நம்ம பக்கத்தில் இருக்கிற பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் பண்ணி அதுக்கு வந்து ஒரு ஒரு தமிழ்நாடு நம்ம சுற்றி இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளை பாவம் அப்படிங்கிற ஒரு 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 அவங்க எம்பத்தைஸ் பண்ணுறது. பாவம்னா சிம்பத்தி கிடையாது, எம்பத்தைஸ் பண்ணுறோம். ஏய் ரொம்ப கஷ்டப்படுறாங்கடா, இவங்களுக்கு ஏதாவது நம்ம solution கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசுலேயே தோணி ஒரு ஒரு solution க்ரியேட் பண்ணுறது தான் ஆண்டர்பிரினர்ஷிப்புங்க. ஒரு கேப் இருக்குது, பாவம் அந்த கஸ்டமர் வந்து தனி மனுஷன், அவங்கக்கிட்ட என்ன இருக்கும், ஒரு solution அவங்களே தனியாக பில்ட் பண்ணிட முடியுமா? அது அது அந்த அதுதான் அவங்களோட வேலையா? அவங்களோட முழு நிறைய வேலையை விட்டுட்டு வந்து இந்த மாதிரி ஒரு சொல்யூஷனை பில்டு பண்ணுறது தான் அவங்களோட வேலையா? அப்படி இருக்கும்போது அவங்க தான் என் கன்சியூமர். அதே மாதிரி டெக்னாலஜி அவங்க கேட்க கேட்குற ப்ராப்ளம்க்கு, அவங்க சொல்கிற ப்ராப்ளம்க்கு அவங்களுக்கு சொல்யூஷனே கிடைக்காதா அப்படின்னு கேட்டால் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியும். யாருக்கு தெரியும் அப்படின்னா ஆண்டர்பிரினருக்கு, இல்லைனா வந்து ஒரு ஆண்டர்பிரினர்ஸ் ஒரு ஸ்டார்ட் அப்லேயோ இல்லை ஒரு பெரிய கம்பெனிலையோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஒரு எம்ப்ளாயிக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த மாதிரி கேள்விகள் ப்ராப்ளம்ஸை கேள்வி கேள்விப்படும் போது இது எதுக்கு நம்மளுக்கு தலைவலி, இந்த தலைவலி எதுக்கு, நம்ம நம்மளுக்கு இருக்கிற தலைவலியே போதும், ஏற்கனவே இருக்கிற தலைவலியே போதும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா அது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அதுக்காக என்ன பண்ணுங்க அப்படின்னா கொஞ்சம் எம்பத்தைஸ் பண்ண ஆரம்பிங்க. ஐயோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுனா இதை வந்து அவங்களுக்கு சால்வ் பண்ணி தரலாம், அதை வந்து மல்டிப்ளை பண்ணலாம் அப்படின்னா solve for solve for Tamil, solve for Tamil Nadu, solve for Tamil Nadu people and scale for world is the motto of Vyalan Technologies Private Limited as a accelerator. ஆக்சிலரேட்டருக்கும் மேலே என்ன சொல்கிறது, ஒரு லான்ச் பேடோ இல்லை வந்து ஏகப்பட்ட வார்த்தைங்க இருக்குங்க. நீங்கள் என்கிட்ட இந்த ரிசோர்ஸஸ்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் ஏற்கனவே நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குது, கவர்மெண்ட்டும் இப்போ வந்து நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஒரு இனிஷியேட்டிவ் நம்மளோட வியாழன் டெக்னாலஜிஸ் ப்ரைவேட் லிமிடெடோட இனிஷியேட்டிவ் ippoTamil Valarchi அப்படிங்கிற இனிஷியேட்டிவ் அப்படிங்கிறதும் வந்து இன்லைனாக இருக்கும்போது எல்லா விஷயங்களும் ஒன்று சேரும்போது ஒரு பாயிண்டில் கன்வெர்ஜ் ஆகுங்க. அதை நம்பணும், சரிங்களா? அந்த எல்லா விஷயமும் ஒன்று கன்வெர்ஜ் ஆகும்போது it will be a light, என்ன சொல்கிறது, ஒரு it will be a big lightning அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு லைட்னிங் மொமெண்ட் தான் அது. Tamil Nadu would have become a global leader actually. It would be it would have, it would have become a inspiration for all the other uh, you know uh, states and also other nations in the country. எல்லாரும் வந்து படையெடுத்து வருவாங்க, ஏய் தமிழ்நாட்டை போய் நம்ம கற்றுக்கணும்டா, இந்த டெக்னாலஜி, இந்த இந்த டெக்னாலஜி வந்து தமிழ்நாட்டில் தான் கொடுக்குறாங்க, அட்ரஸ் பாரு தமிழ்நாட்டில் இருக்குது, சென்னையில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, திருச்சியில் இருக்குது, மதுரையில் இருக்குது, ஏன் ராஜபாளையம் மாதிரி ஒரு சின்ன டவுனில் கூட இருக்குது, என்னடா வச்சு பண்ணுறாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி the U S people started searching China மேப்ஸுங்க. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா சைனா கம்பெனிஸ் எங்கெங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, எதனால் இது அங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, நம்ம ஏன் மேனுஃபேக்சர் பண்ண முடியல, அதை வாங்க மட்டும் தான் முடியுது, நம்ம made in China made in சைனான்னு எல்லா ப்ராடக்ட்ஸையும் வாங்க தான் முடியுது, ஏன் வந்து சைனா சைனாவில் வந்து இதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ண முடியுது, இந்த யூஎஸில் பண்ண முடியல, யூகேல பண்ண முடியல, யூரோப்பில் பண்ண முடியல, ஆஸ்திரேலியாவில் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஏங்கி போய் they started searching for companies in China and they started business, doing business, retail business. அங்கே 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 இருக்கிற ப்ராடக்ட்ஸை வந்து ஃபர்தராக வந்து எடுத்துகிட்டு போய் யூஎஸில் விற்கிறதோ இல்லை வந்து யூ யூகேல யூரோப்பில் விற்கிறதோ, ஈவன் ஜப்பானுக்கு கூட போய் ஷூ விற்ற கதையெல்லாம் இருக்குது. நைக்கி ஆரம்பித்த கதையே அதுதானே. ஜப்பானுக்கு போய் ஷூ வாங்கிட்டு போய் அமெரிக்காவில் விற்றுருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரே பேட்டன் கண்டுபிடிச்சி அவரே வந்து சொந்தமாக ஷூ business வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ சுற்றி முற்றி பார்த்தா I want to make Tamil Nadu as a global leader அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இதுக்கு வியாழன் டெக்னாலஜிஸ் ப்ரைவேட் லிமிடெட் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து ஒரு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது, ஒரு பில்லராக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒரு நம்பிக்கை தரம் நம்பிக்கை நம்பிக்கை உள்ள ஒரு விஷயம் அப்படிங்கிறத நான் சொல்லணும். ஸோ இப்போது coming back to the thing, இது எல்லாத்தையும் நான் ஏன் ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதனால் பெனிஃபிட் ஆனவங்க, முக்கியமாக பெனிஃபிட் ஆனவங்க யார் அப்படின்னா கஸ்டமர்ஸ். என்னோட கஸ்டமர்ஸ் இன்னும் ஹாப்பியாக இருக்கிறாங்க. They are still in touch with me. தம்பி, நீங்கள் சொன்ன நீங்கள் சொன்ன விஷயம்லாம் நான் வந்து வேறு ஒரு கன்சல்டன்ட் மூலிமா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம், அதனால் நீங்கள் உங்களுக்கு எதுவும் மனசு வருத்தம்லாம் இல்லை இல்லையா அப்படின்லாம் சில பேர் வந்து கேட்டு கன்ஃபஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க. It's okay sir, we might do some other major business in the future அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவங்களுக்கும் ஒரு ஒரு ஆறுதல் சொல்லி, நானே வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு எனக்கே ஆறுதல் சொல்லிக்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறேன். அதே மாதிரி இது இதில் பெனிஃபிட் ஆனவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தா சுற்றி முற்றி நான் யார் யார்கிட்டலாம் போய் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைனா சேல்ஸ் பிச் பண்ணியிருக்கிறேனோ அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கிறாங்க as as customer or as an investor. Okay, அவங்க வந்து அவங்க அவங்களுக்கு அந்நேரம் தேவைப்பட்டிருக்கிற ஒரு ஒரு முக்கியமான பசில் பீஸை வந்து நான் போய் கொடுத்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி நிலைமைக்கு they have called me personally and still they're in touch with me. Okay, still very much uh, they're they're in touch with me and uh, I'm very happy to say that. And இதை விட முக்கியமான பெனிஃபிஷியரிஸ் யாருன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட ஒர்க் பண்ணாங்க இல்லையா, அந்த ஒரு நல்ல உள்ளங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு இந்த இந்த கண்ட்ரியில் ஆஃபர் இருக்குது, அந்த கண்ட்ரியில் ஆஃபர் இருக்குது, இந்த கம்பெனியில் ஒரு ஒரு நாலு மாதம் இன்டர்ன் பண்ண ஒரு ஒரு பொண்ணுக்கே வந்து ஒரு சர்வீஸ் பேஸ்ட் கம்பெனி அப்படிங்கிற இந்தியா பேஸ் இந்தியா பேஸில் சர்வீஸ் பேஸ்ட் கம்பெனியில் வேலை கிடச்சிற மாதிரி ஒரு ஒரு ஃப்ளட்டர் டெக்னாலஜியில் பண்ண முடிஞ்சது. அதே மாதிரி ஒரு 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 நல்ல காலேஜில் ஒரு பெ பெரிய காலேஜ்லேயே படித்த ஒரு பொண்ணுக்கு ஒரு கரியர் கேப் சின்ன அடுத்த வருஷம் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறாங்க, எம்எஸ்கோ இல்லை வந்து யூ வெளியே போகிறதுக்கோ, அதுக்கு வந்து ஒரு சின்ன கேப் இருக்குது, அந்த கேப்பில் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சி போன வந்து சேர்ந்த ஒரு நல்ல ஒரு பொண்ணுக்கும் இது வந்து ஒரு ரொம்ப வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க நிறைய தடவை என்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து இதெல்லாம் பண்ண முடியுமா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டெக்னாலஜிஸை வச்சு? அப்போ தியரி மட்டும் தான் கற்று வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இதை வந்து ப்ராக்டிக்கலாக ஒரு செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே என்ன மாதிரி ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா, they feel they felt empowered. Actually empowered அப்படிங்கிறத சொல்கிறேன் இல்லையா, உங்களுக்கு வேர்டு எம்பவர்டு. ஸோ இப்போது ஈவன் என்கிட்ட வந்து ஒர்க் பண்ண ஒருத்தர், நான் எப்பயுமே சொல்லுவேன், என்கிட்ட இருந்து நீங்கள் வெளியே கிளம்பணுன்னா ஒரு entrepreneur தான் கிளம்பணும்ப்பா, அது நல்லா மனசில் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நான் உங்களை விட மாட்டேன். வேறு ஏதாவது கம்பெனிக்கு போகிறீங்கன்னு சொன்னாலும் நான் வந்து அந்த சேலரி என்ன கொடுக்குறாங்களோ அதே சேலரி நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு வார்த்தை கொடுத்தேன்.
கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி தான் பண்ணுனேனா அப்படின்னு கேட்டால், போ போகிறப்ப I I said all the best to them. அது வந்து வேறு கம்பெனிக்கு போகிறதா இருந்தாலும் சரி, வேறு ஒரு யூஎஸ்க்கு இல்லைனா எங்கேயாவது போய் வெளிநாட்டில் படிக்கிறதுக்காக கேட்டு போன பசங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி பசங்களையும் வந்து வாழ்த்து சொல்லி தான் அனுப்பியிருக்கிறேன் தவிர நான் சொன்ன மாதிரி இனிஷியலாக ஹோல்டெல்லாம் பண்ணி வைக்கல. ஏன்னா அந்த ஹோல்டு பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம யார்? நம்ம வந்து கடவுளா என்ன ஹோல்டு பண்ணி ஒருத்தரை வந்து கார்னர் பண்ணுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம வந்து சொல்கிறது என்னென்னா, அவங்களுக்கு அந்த உணர்ச்சிகளை ஊட்டுறோம். அதாவது நீ வெளியே போகும்போது ஒரு ஆண்டர்ப்ரினராக தான் போகணும் அப்படின்னு சொல்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ எல்லாத்தையும் கற்றுக்கோ, இங்கே என்னென்ன கற்றுக்க வேண்டியிருக்குதோ ரேபிட் ப்ரோட்டோடைப்பிங் மூலமாக எல்லாத்தையும் நீ கற்றுக்கோ, கற்றுக்கிட்டு நீ வந்து நல்ல விதமாக ஒரு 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 ஆண்டர்ப்ரினராக மாறு, இந்த உலகத்துக்கு நல்லது பண்ணு, இந்த சொசைட்டிக்கு நல்லது பண்ணு, உன்னோட சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்லது பண்ணு, உனக்கு உங்களோட ஃபேமிலிக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக இருந்து காட்டு, ஒரு லீடராக மாறு அப்படிங்கிறதுனா நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி ஆரம்பித்தவங்க இன்றைக்கி நிறைய பேர் வந்து அவங்க சொந்த கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அந்த தேர்ட்டி மெம்பர்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தேர்ட்டி மெம்பர்ஸில் நிறைய பேர் ஒரு ஒரு நிறைய பேருங்கிறத நான் எக்ஸாக்ட் அமௌண்ட் சொல்ல விரும்பலை. ஏன்னா you could trace out how many people are there and you you might be disturbing them அப்படிங்கிறதான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேர் they have started their own companies and they are serving their customers using technologies like app development டெக்னாலஜிஸாக இருக்கட்டும், இல்லை ஏஐ டெக்னாலஜிஸாக இருக்கட்டும். இன்னும் சில பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, they went to U S and Singapore or you know European countries or any any foreign countries for higher studies. Higher studies பண்ணுறது மட்டும் கிடையாதுங்க, அவங்க பண்ணி முடிச்சதுக்கப்புறம் they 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 got placed in very good research based you know labs or you know companies which are usually which are usually considered as you know giants actually. அந்த மாதிரி கம்பெனிஸ்லேயும் சில பேர் ப்ளேஸ் ஆனதை எனக்கு சந்தோஷமாக வந்து இன்றைக்கும் ஷேர் பண்ணுறாங்க. அது அந்த மாதிரி சந்தோஷமான விஷயங்களை கேள்விப்படும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, I thought ஏன் இந்த இதை வந்து முப்பது பேருக்கு மட்டும்தான் கொடுத்தேன், ஒரு செல்ஃபிஷான ஒரு தாட்டில் இது முப்பது பேருக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ வந்து ஏன் இதை வந்து மற்ற எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும், நம்மளை சுற்றி இருக்கிற தமிழ் உள்ளங்கள் எல்லாருக்குமே கொடுத்தா எப்படி இருக்கும், இந்த ஒரு மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை five years ahead ahead ten years ahead அப்படிங்கிறது இதுதான் வரப்போகுது அப்படிங்கிறத ஒரு உங்களுக்கு இதுதான் கை காட்டிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து பர்சியூ பண்ணாலே போதும். அது வந்து ஒர்க்காக கூட ஜாயின் பண்ணிக்கலாம் எங்கேயாவது, அந்த மாதிரி கம்பெனிஸ் பண்ணுற கம்பெனிஸ்லையோ இல்லை ஆண்டர்பிரினர்ஷிப்பாகவும் நீங்கள் பர்சியூ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் தான் இந்த ஒரு பர்டிகுலர் வியாழன் டெக்னாலஜிஸ் ப்ரைவேட் லிமிடெடுங்கிற பவர் பண்ணப்பட்ட ஒரு இனிஷியேட்டிவ் ippoTamil Valarchi. சரிங்களா? இதில் என்ன சார் தப்பு பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி நல்லா தானே பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிகிட்டு இருக்கிறது, see I'm I'm good at doing mistakes continuously and learning continuously. Okay, so if you are thinking that இவர் மிஸ்டேக்கை சொல்லாமல் அப்படியே போயிட்டே இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிங்க நினச்சிங்க அப்படின்னா You go back to the podcast which you listen, okay, you you will find mistakes, okay, from where I got money and from where should I have got money. புரியுதுங்களா? எங்கே ஆக்சுவலாக பணம் வந்திருக்கணும், அங்கேருந்து பணம் வர வச்சுருக்கணும். எங்கே ஆக்சுவலாக பணம் வந்து சப்போர்ட்டுக்காக கொடுக்காங்களோ அங்கே வந்து பணம் வாங்குறத நிப்பாட்டியிருக்கணும் ஒரு ஒரு லெவலுக்கு மேலே, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கிளைண்ட்டு வந்து எனக்கு இப்போ பணம் தரமாட்டாங்க, நான் வந்து வேறு ஒரு என்டிட்டியை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களே வந்து ஒரு மிஸ்டேக், மிகப்பெரிய மிஸ்டேக் அப்படிங்கிறத நான் கன் கன்சிடர் பண்ணுறேன். பட் அந்த மிஸ்டேக்கே ஒரு லேர்னிங்காக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தா அங்கே தான் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுது. இனிமேல் நடந்துட்டும் இருக்குது, நடக்கவும் போகுது. ரொம்ப ஒரு ஒரு one year one and half years ஆச்சு நான் வந்து இந்த ஒரு இனிஷியேட்டிவ் கிக் ஸ்டார்ட் பண்ணி. பட் ஒரு ஒரு ரொம்ப நாள் வந்து அதுக்கு தேவையான டூல்ஸு, அதுக்கு அதுக்கு தேவையான டெக்கு, அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான வெண்டர்ஸ், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மீட் பண்ணி நான் வந்து கேதர் பண்ணிகிட்ருக்கிறேன் ஒரு ஒரு எக்கோசிஸ்டம் ஃபார்ம் பண்ணுறதுக்கு. அந்த எக்கோசிஸ்டம் ரொம்பவே நல்லா இப்போது ஒரு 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 புரட்சி மாதிரி தயார் தயாராகிட்டு இருக்கு. அந்த எக்கோசிஸ்டமில் பார்ட் ஆஃப் ஒரு இனிஷியேட்டிவ் தான் இந்த பாட்காஸ்ட்டை. நீங்கள் வந்து இந்த entrepreneur அப்படிங்கிற பா பாட்காஸ்ட், entrepreneur ஏ ஸ்டார்ட் பண்ணுற பாட்காஸ்ட்டை நீங்கள் கண்டிப்பாக கேட்டு உபயோகப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நான் பண்ணுற மிஸ்டேக்ஸு, ஏற்கனவே பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து கண்டினியூவாக நெக்ஸ்ட்டு பாட்காஸ்ட் எபிசோட்ஸ்லாம் நான் வந்து சொல்ல தான் போகிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் கேட்டு பயனடைங்க, சரிங்களா? கேட்டுட்டு மட்டும் போகிறது ஒரு மேட்ரே கிடையாதுங்க, பயனடைங்க. அது சீக்கிரமாக அடைஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருங்க, ஃபாஸ்ட்டாக இருங்கன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, I think வேர்ல்டில் நம்ம டைம் வந்து லிமிட்டடாக இருக்குது. இதில் வந்து மிஸ்டேக்ஸே பண்ணக்கூடாது அப்படின்னு பர்ஃபெக்டாக போகிறவங்கள பார்த்தா எனக்கு சில நேரம் என்ன தோணுன்னா, பாவம் எவ்வளோ போராக இருக்கும் அவங்க லைஃப் அப்படிங்கிற மாதிரி தோணும். அவங்க வந்து அவங்கக்கிட்ட நான் என்னோடய மிஸ்டேக்ஸ்லாம் ஷேர் பண்ணும்போது, சே இவ்வளோ பண்ணியிருக்கியா அப்படின்னு அவங்களுக்கு தோணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம நம்ம வந்து இப்போ அடுத்த அடுத்த கண்டினியூஸ் எபிசோட்ஸில் நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். It is it is just இது சீரீஸ் ஒன்னாக வச்சுக்கலாம் நம்ம. Okay, thank you very much for listening and staying tune to my podcast. Thank you. Happy ippoTamil Valarchi. Okay.